ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa. இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் சுந்தரராஜ சோழன் இணைந்திருக்கிறார். கேட்பதுக்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, மீண்டும் வருவதற்கு மிக்க நன்றி. அரசியல் களத்தில் இப்போ சூடு பிடித்திருக்கிறது 26 தேர்தலை ஒட்டிய பயணம். விஜயுடைய இந்த அறிவிப்பு, அவர்தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அவருடைய கட்சி நிறைவேற்றிய தீர்மானம். அதிமுக திமுக அப்படின்னு எல்லா கட்சிகளும் தன்னுடைய ரியாக்ஷன்ஸை கொடுத்துட்டு வராங்க. ஏகப்பட்ட கட்சிகள் கூட்டணி மாறுவதற்காக இருக்கக்கூடிய கட்சிகள்னு பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைய தேதியில் இது ஓரளவுக்கு ஒரு நாள்முனை போட்டின்ற தெளிவை கொடுத்து விட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல வந்து அதாவது விஜயனுடைய இதை பத்தி சொல்லியிருந்தீங்க. விஜயனுடைய சினிமா பிம்பமும் தமிழ் சூழல்ல வந்து அவருக்கு இருக்கக்கூடிய 20 வருடங்களுக்கு மேல அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமையும் அது வந்து ஒரு மூன்று முனையாக அதை திருப்பது போல ஒரு தோற்றம் அளிக்குது. ஆனா நீங்க களத்துல தெளிவாக பார்க்கிற போது கட்சிகள் அடிப்படையில சொல்றேன், அமைப்பின் பலத்துல வந்து இது இன்னும் வந்து அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி என்கிற அடிப்படையில் தான் இருக்கு. ஏன்னா தெருவெங்கும் வந்து உங்களுக்கு அதிமுக திமுக தோரணங்கள் தான் இருக்கும், தெருவெங்கும் அவங்களோட கட் அவுட்ஸ் தான் இருக்கும். விஜய்க்கு வந்து இயல்பாகவே ஒரு சினிமா நடிகருங்கிற பின்புலம் வந்து அவருக்கு வந்து கட் அவுட்டுகளை பெருகப்படுத்திருக்கலாம், அவருக்கான கட்சி கொடிகளை வந்து ஒரு ரசிகர் மன்ற கொடிகள் போல பெருக்கி இருக்கலாம். ஆனா நான் என்னுடைய பார்வையிலிருந்து ஆமா மீடியா வெளிச்சம் வந்து அவருக்கு உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர்.
மீடியா வெளிச்சமும்
ஆனா விஜய் வந்து அவர் வந்து தன்னுடைய வாக்குகளை பூத்துக்கு கொண்டு வந்து அதை வந்து அவர் வெளியில கொண்டு வராத வரைக்கும் அவருக்கான இடத்தை வந்து முழு அரசியல்வாதிக்கான அரசியல் கட்சியின் அமைப்பிற்கான இடமா கொடுக்க முடியாது. அதுக்கு வந்து அவருக்கு இருக்கக்கூடிய தமிழ் சூழல்ல இருக்கக்கூடிய சினிமா பின்புலத்திற்கான எடையை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. அந்த எடைக்கு தான் அதை கொடுக்க முடியும். விஜய் வந்து கிரவுண்ட்ல இருக்காருன்னா கண்டிப்பா இருக்காரு, அதுல மறுக்க, அதையும் நான் மறுக்கல.
ஓகே, அவர் கிரவுண்ட்ல இருக்காருன்னா இப்போ நமக்கு ஏகப்பட்ட கணிப்புகள் வந்துட்டு இருக்கிறதா பார்க்குறோம். நம்ம Chanakyaa கணிப்புலேயே வந்து 22% வந்து சர்வேல வந்தது. நமது ஆசிரியர் வந்து 22 இல்லை, என்னுடைய அனுமானத்தின்படி அது 12ஆக இருக்கும், அந்த 10 திமுகவுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு அவருடைய தனிப்பட்ட கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த இதில் தான் நமக்கு வந்து ஒரு கேள்வி எழுது, விஜயுடைய பலம் களத்தில் என்னவாக இருக்கும், என்ன பெர்சன்டேஜ்ல இருக்கும் அப்படின்றது.
நீங்க வந்து ஒரு சமயம் வந்து நாம் தமிழரோட வாக்குகள் என்னன்னு ப சிதம்பரம் இவர் உங்களுக்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள்ட்ட கேட்டபோது அவர் வந்து ரொம்ப ஒரு அழகா ஒரு வார்த்தை சொன்னார். அது வந்து புரொட்டஸ்ட் ஓட்டுகள் வாக்குகள் அப்படின்னு சொன்னார். அதாவது அதிமுக திமுக வேண்டாம், அப்படி இல்லைன்னா இந்த தேர்தல் பாதையே வந்து ஒரு மோசமான பாதையாக இருக்கிறது. அது வந்து ஊழல்வாதிகளையும் ஒரு இந்த அரசியலை வந்து ஒரு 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 போலித்தனத்தையும் வந்து உருவாக்கிடுச்சு அப்படின்னு ஒரு புரட்சிகரமாக இந்த இருக்கக்கூடிய கட்சிகள் எதுவுமே வேண்டாம், நான் நோட்டாவுக்கு போட போறேன், இல்லைன்னா நான் ஓட்டு போடவே போக போறது இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு பிஃபோர் சான்ஸ் அது தருது. அப்ப வந்து அப்படிப்பட்ட வந்து ஒரு வாய்ப்பை வந்து நாம் தமிழர் உருவாக்குனது போல நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, 2026 தேர்தலுக்கு போவதற்கு முன்பு கருத்து கணிப்புகள்லயே ஒரு புரொட்டஸ்ட் ஓட்டை உருவாக்கி இருக்காங்க விஜய் கட்சின்னு தான் நான் பாக்குறேன். அதாவது இந்த ஆட்சி சரியில்லை, இந்த ஆட்சி சரியில்லை என்கிற போது கடந்த காலத்தில் இருந்தவர்களுக்கு மட்டும் அந்த அந்த முழு எடையை தர வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரக்கூடிய முதல் தர வாக்காளர்கள், இந்த ஆட்சியினால் அதிருப்தி ஏற்பட்ட வாக்காளர்கள் மத்தியில எல்லாருக்குமே அது திமுகவும் இருக்கலாம், அதிமுகவும் இருக்கலாம், விசிகவும் இருக்கலாம், பாமக எல்லாரும் இருக்கலாம். அரசியல் மேல அதிருப்தி அடைந்தவர்கள், இல்ல தன்னை வந்து இந்த கட்சிகள் வந்து இன்னும் பெருசா மதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதற்கான ஒரு ஸ்பேஸ் வந்து ஒரு வருஷம் இருக்கு, அதுக்கு முன்னால நான் விஜய்க்கு போட போறேன் அப்படின்னு சொல்றத ஒரு ஃபேஷன் ஆக்கியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட் இருக்கு எனக்கு. ஸோ புரொட்டஸ்ட் கருத்து கணிப்பு வாக்குகள் அது.
ஓகே, இது ப்ரொட்டஸ்ட் ஓட்டு, ரிபல் ஓட்டுன்னு இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லணும் அப்படின்னு நினைச்சாலும் இது வழக்கமாக நம்ம பார்க்கிறோம். நீங்களே சொன்னது போல சீமானுக்கு போயிட்டு இருந்தது. சீமான் அவர்கள் கடைசியாக தேர்தலில் பார்க்குறோம், அவர் 7-8% கரெக்டாக வந்து ஸ்டாக்னேட் ஆகி நிற்கிறார். இந்த அவரோட கிராஃப் பார்க்குறோம் ஏறிக்கிட்டே தான் வந்திருக்கு. இம்முறை அந்த 7-8ன்றது ஸ்டாக்னேட் ஆகி நிற்குமா, இல்லை சட்டமன்ற தேர்தல்னால கூடுதலாக அதிகரிக்குமா, இல்லை விஜய் வந்து ஏதாவது ஓட்டையை போடுகிறாரா அவரது ஓட்டில்?
அதாவது எல்லாரும் நம்ம எல்லாருமே கணிக்கிறது எப்படின்னா, விஜய் வந்து அந்த விசிக நாம் தமிழர் வாக்குகளை வந்து பெருசா அறுவடை செஞ்சிருவாருங்கிறதா முதல் கட்ட பார்வையா பார்த்திருக்கோம், நம்மளும் பாக்குறோம்.
ஆமா.
ஆனா எனக்கு நாம் தமிழர் வாக்குகள்ல மட்டும் ஒரு சின்ன டவுட் இருக்கு. அதாவது நான் வந்து அந்த கருத்து கணிப்புல புறந்தள்ளலைனாலும் நான் சீமானுடைய வளர்ச்சியை நம்ம வந்து என்னைக்குமே கவனிக்கணும். 2016 1% போன சீமான் வந்து தொடர்ச்சியாக செல்வி ஜெயலலிதா கருணாநிதி மரணத்திற்கு பிறகு நடந்த தேர்தல்ல இருந்து அவர் அப்கிரேட் ஆயிருக்காரு. அப்ப அந்த மாதிரி 2019 தேர்தல்ல இருந்து அவர் 5% 4% கீழே போகாம ஒரு 3 தேர்தல் 4 தேர்தல் மெயின்டைன் பண்றாரு. அந்த 19, 21, 24 3 தேர்தல்ல. ஸோ இதுல நமக்கு அதே போல சீமானுக்கு வாக்களித்தவர்கள் வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஓக்கல் ஓட்டரானா அப்படி கிடையாது. அதாவது நான் யாருக்கு வாக்களித்தேன் அப்படின்னு மார்தட்டி சொல்லக்கூடிய இடத்தில் சீமான் கட்சி இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. அது வந்து சோசியல் மீடியாலையும் இதுலயும் நான் சீமானுக்கு வாக்களிக்க போறேன்னு சொல்லக்கூடிய வீடியோக்களை பாக்குறோம், ஆடியோக்களை பாக்குறோம், ஆனா போஸ்ட்களை பாக்குறோம். ஆனா நீங்க களத்துல போய் ஒரு தெருல ஒரு பூத்துல ஒரு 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 பூத்துலயோ ஒரு வார்டுலயோ சீமானுக்கு வந்து ஒரு 20 வாக்கு போயிருக்கு, 100 வாக்கு போயிருக்கு அப்படின்னா அந்த 100 வாக்குகளை போட்டவர்கள் யாருன்னு இன்னைய வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் தேடுற நிலைமையில தான் இருக்கு. யார் இந்த ஓட்டை போட்டது அப்படி என்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப வந்து கிரவுண்ட்ல வந்து நான் சீமானுக்கு வாக்களிக்க போகிறேன் அப்படி என்று ஓப்பனா சொன்ன குரலை விட சீமானுக்கு அந்த வாக்குகள் அதிகங்கிறதா என்னுடைய புரிதல். அப்படி இருக்கிற போது சீமான் ஓட்டு வந்து ஒரு ரகசிய செயல்பாட்டு இயக்கம் போல மாறி இருக்கு. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா அந்த வாக்குகள் வந்து இருக்கா, வருமா, வராதா, போயிடுச்சா அப்படிங்கிறத ஒரு கருத்து கணிப்பின் வழியா சொல்ல முடியாதுங்கிறது என்னுடைய அனுமானம். ஏன்னா அந்த வாக்குகள் இன்னை வரைக்கும் தன்னுடைய கருத்துக்களின் வழியா பெருசா வெளிப்படுத்தினதே இல்லையே.
ம்
பல பேர் கேட்டிருக்கோம், அதை வந்து ஓப்பன்ல நம்ம பார்த்ததும் இல்லையே. இது வரைக்கும் நான் பல பேர்கிட்ட பேசியிருக்கேன், பல பேரை பார்த்திருக்கேன். ஆனா யாரும் வந்து நான் சீமான் வாக்காளர் அப்படின்னு என்கிட்ட சொன்னவங்களை நான் கம்பேர் பண்ணி பாக்குறப்ப சோசியல் மீடியால மட்டும் இருக்கும், சீமானுடைய செயல்பாட்டு இயக்கம் இருக்கும், நாம் தமிழர் ஃபயர் இருக்கும். ஆனா கிரவுண்ட்ல நீங்க பேசுறப்ப சீமானுக்கு நான் வாக்களிக்க போகிறேன்னு சொல்றவங்க வந்து அந்த அவருக்கு விழுந்த வாக்குகள் ரேஞ்சுக்கு கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி பாக்குற போது சீமான் வாக்கு சுத்தமா முட்டையாயிட்டா, இல்ல வந்து சீமான் வாக்கு வந்து ரொம்ப கீழே போயிட்டா அப்படி எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் சீமானுக்கு வாக்களிக்க போகிறேன் என்று தயாராக இருந்த ஒரு முதல் தர வாக்காளர்கள், முதல் முறை வாக்களிக்க போகிறவர்கள், அதே போல சித்தாந்தம் எல்லாம் இல்லாமல் தமிழ் தேசியங்கிற கான்செப்ட் எல்லாம் ஏத்துக்காம ஒரு மாற்றுக்கு நான் வாக்களிக்க போகிறேன் என்று சீமானுக்கு வாக்களித்தவர்களுக்கு நிச்சயமாக விஜய் இன்னொரு ஆப்ஷன் ஆயிட்டார். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டருக்கு வந்து எடுத்த எடுப்புல ஒரு விஜய் ரசிகர், அப்படி இல்லைன்னா கூட ஒரு மாற்றத்துக்காக வாக்களிக்க வேண்டியவர், விஜய் எனக்கு பிடிக்காது, பிடிக்கும் பிடிக்காதுலாம் சொல்லாதவர், அவங்க எல்லாருக்கும் விஜய் வந்து ஒரு ஆப்ஷனா இருக்காருங்கிறது மறுக்கல. அப்ப வந்து சீமான் வந்து சீமானோட பலம் என்ன? சீமான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இளைஞர்கள், மாற்றத்தை நோக்குபவர் எல்லாருக்கும் அவர் மட்டுமே ஒரு ஃபோர்ஸ் போல, ஒரு மாநில ஃபோர்ஸ் போல இருந்த இடத்துல வந்து அந்த இடத்துல இருந்து அவர் நழுவிட்டார்.
ம்
அப்ப அந்த வாக்குகளுக்கு போட்டியாக விஜய் வந்து விட்டாருங்கிறது மறுக்க முடியாது. சோ சீமானுக்கு வரவேண்டிய வாக்குகளை தேக்கக்கூடிய வல்லமையும் அதிலிருந்து கணிசமான வாக்குகளை உடைக்கக்கூடிய வல்லமையும் விஜய்க்கு இருக்கு, அதுல சந்தேகம் இல்லை.
இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்றது ஒரு 18-20 லட்சம் கிட்ட எப்பயும் வரதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இம்முறை வந்து அந்த 20 லட்சம் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்ற நம்பர்ல ஒரு 50% கிட்டையாவது நம்ம விஜய்க்கே முழுசா போகும்னு எதிர்பார்க்கலாமா, இல்லை அதை விட பிரீச் பண்ணி அதிகம் போக கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. களத்துல பார்க்கிற போது ஜாதி வித்தியாசமே இல்லாமல் அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் வந்து விஜய் ரசிகராகவோ அல்லது வந்து தீவிர விஜய் எதிர்ப்பாளராகவோ, இப்போ வந்து ஒரு தீவிர அஜித் ஃபேன், எனக்கு வந்து விஜயை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்றவங்க, அது மாதிரி மற்ற ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள், அந்த போன்ற இருக்கிறவர்கள்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது.
ஸோ போலரைஸ் ஆயிருக்காங்க.
ஏன்னா இப்ப ரஜினியை நீங்க கம்பேர் பண்றப்ப ரஜினிக்கு வந்து விஜய் ரசிகர்களும் சரிதான், அஜித் ரசிகர்களும் சரிதான், சிம்பு ரசிகர்களும் சரிதான், தனுஷ் ரசிகர்களும் சரிதான், எல்லா ரசிகர்களும் பொதுவாக ரஜினியை பார்ப்பார்கள், பொதுவாக கமலை பார்ப்பார்கள்.
ஓ
ஒரு கட்டத்துக்கு மேல விஜய் ரஜினிங்கிற ஒரு கிளாஷை வந்து அது ஆர்டிபிஷியலா உருவாக்கப்பட்டதா இல்ல களத்துக்கே தேவைப்பட்டுச்சா, அந்த பினான்சியல் அந்த சூழ்நிலைக்கு அது உருவாக்கப்பட்டுச்சான்னு தெரியல. ஆனா அப்படி ஒண்ணு உருவானதுக்கு அப்புறம் அந்த விஜய் ரஜினிங்கிற ஒரு புதிய மோதல் ஒண்ணு உருவானுச்சு அந்த சோசியல் மீடியா தளத்துல சொல்றேன். அப்ப விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் மனத்தாங்கல் இருந்துச்சு. ஆனா பெரும்பங்கு பேர் ரஜினியை வந்து பொதுவா தான் பாக்குறாங்க. இப்ப ரஜினி போன்ற ஒரு அரசியல் வர்றதுக்கும் இப்ப விஜய் போன்ற வர்றதுக்கும் விஜய் இப்ப அஜித் ரசிகர்கள் வந்து விஜய் ரசிகர்களோடு கட்டி பொருளாத குறையான ஒரு ஃபயரான ஃபைட்டிங் இருக்கு. அப்ப பல ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியா வழியா விஜய பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத தாண்டி அவருடைய ரசிகர்கள் மேல உள்ள காழ்ப்புல அவங்க எதிர்த்து ஓட்டு போறதுக்கான நிறைய சான்ஸ் வந்து விஜய் விஷயத்துல மட்டும் இருக்கு. இப்ப வந்து அது மத்தவங்களை விட விஜய் விஷயத்துல அதிகமா இருக்கு. அப்படி பாக்குறப்ப ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ல எனக்கு நான் ஒரு தீவிர யாருக்கும் ரசிகர் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் சரிதான், இல்ல வந்து தீவிர விஜய் ரசிகர்களும் சரிதான், நிச்சயமாக அவர்கள் வந்து விஜய்க்கு முதல் முதல் முறை வாக்களிப்பதற்கு அதீத வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க சொல்றது மாதிரி அதுல 50% கொடுக்கறதுக்கு லாஜிக் இருக்கு.
ஓகே, விஜய் வந்து அந்த 12%லாம் ரேட் பண்றாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த நம்பர் 12% அரவுண்ட் அப்படின்ற விஷயம்.
இல்ல இல்ல அதாவது சார் நான் வந்து எவ்வளவு வருங்கிறத வந்து நான் அது வந்து தேர்தல் தான் சார் முடிவு பண்ணும். அதாவது விஜய் போகிற கூட்டணி இல்ல விஜய் தனிச்சுதான் நிக்க போறாரு அப்படின்னா பிற கட்சிகளோட பிரச்சாரங்கள் அந்த தேர்தலோட மொமெண்ட், அதாவது தேர்தல் எதை கதையாக பேசுகிறதுங்கிறதா அடிப்படை. தேர்தல்ல வந்து இப்ப வந்து ஒரு சில சமயம் தேர்தல் வந்து எப்படி வேணாலும் மாறும். நீங்க வந்து ஒரு இந்த திமுக வீட்டுக்கு போகணும், திமுக ஆட்சி போயே தீரணும் அப்படிங்கிற தேர்தல்ல மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க? இல்ல வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண ஒரு ஆட்சி அப்படி இருக்கிறப்ப இப்ப வந்து திமுக வந்து என்ன கொண்டு வர பாக்குது அரசியல, மாநில உரிமை, மாநில சுயாட்சி, டெல்லியோட ஆதிக்கம், இதெல்லாம் ஒரு தேர்தல். எது மக்கள் மத்தியில அதீத பேசு பொருளாகுதோ அதை பொறுத்துதான் விஜய் போன்ற இல்ல எந்த மாற்று சக்திக்குமே ஒரு ரோல் கிடைக்கும் அந்த இடத்துல. அப்படி பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து இப்ப சொல்றது அவருடைய வாக்கு சதவீதங்களை நம்ம கணிக்க முடியாது. ஆனா விஜய் 12% எடுப்பார், 15% எடுப்பார், 20% எடுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது எப்படி சொல்றது, நான் இன்னைக்கு வந்து அந்த நான் சொல்ற அந்த புரொட்டஸ்ட் கருத்து கணிப்பாளர்கள் போலதான் மக்கள் வந்து நான் சும்மா ரேண்டமா விஜய்க்கு போடுறேன்னு சொல்ற மாதிரி இருக்குது ஒரு மாற்றம் நோக்கி. விஜய் வந்து முதல் 5% தொடர்றதுக்கே பூத்துல ஓட்டை கொண்டு வரதுக்கே விஜய்க்கு சிரமங்கிறதா இப்போதே என்னுடைய பார்வை. விஜய் தனித்து நின்றால், விஜய் தனித்து போட்டியிடுகிறார் என்பது உறுதியானால் அவர் வந்து பூத்துக்குள்ள 5% வாக்குகளை கொண்டு வந்து தன்னுடைய கட்சிக்கு சேர்ப்பதே கடினம். அதை விஜய் தாண்டுகிற போது 10-15 தொடுகிற போது கண்டிப்பா நிச்சயமா இங்க ஏதோ ஒரு கட்சி வந்து பெரிய அளவுக்கான சரிவை சந்திக்கும் அப்படின்னு அர்த்தம். அது வந்து திமுக சந்திக்க
ஏதோ ஒரு கட்சின்னா அதிமுக திமுகல சொல்றீங்க.
ஆமா, ரெண்டே கூட்டணி தானே. இப்பதான் உங்களுக்கு தேர்தல் கிட்டத்தட்ட பைபோலர் ஆயிடுச்சு. நீங்க சொல்றபடி அது மும்முனை நான்கு முனைனா கூட மேஜர் பார்ட்டிகளாக திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி தான் இருக்கு இல்லையா? பெரும்பங்கு கூட்டணிகள் அங்கதான் இருக்கு. பாமக பிரச்சனைகளை முடிச்சுட்டா இன்னும் அதிமுக பெரிய பலம் பொருந்திய கூட்டணியாகவும் பழையபடி ஆயிடும். சோ ஆக மொத்தம் நம்ம பார்த்தோம்னா நீங்க வந்து அதிமுக திமுகன்னு கூட்டணி பிரிஞ்சாச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாச்சு. அப்ப நீங்க வந்து விஜய் வந்து 10% மேல வாக்குகளை எடுப்பார், 15% வாக்குகளை எடுப்பார் என்றால் நிச்சயமாக அதுல ஒரு கட்சி காலாவதி ஆயுதான ஒரு கட்சி வந்து கீழே போய் தான் ஆகணும். இல்லாட்டி எப்படி எடுப்பார்? நீங்க வந்து 2006 வந்து விஜயகாந்த் வந்து 8% போறாருன்னா அதிமுக தோத்துருச்சு.
அதையும் பாக்குறோம்ல. நீங்க வந்து ஒரு மாற்று சக்தி வந்து எழுந்து வருகிற போது, அது பெரிய அளவிலான வாக்குகளை எடுக்கிற போது நிச்சயமாக ஒரு கட்சி சரியா தானே செய்யும். அப்ப விஜய் வந்து விஜயினுடைய நோக்கம் வந்து நீங்க வந்து அவர் வந்து பாஜகவையும் எதிர்க்கிறார், திமுகவையும் எதிர்க்கிறார். இந்த இடம் வந்து அவருடைய வாக்குகளை இன்னும் கொஞ்சம் குழப்பிடும். அப்ப வந்து இந்த இடத்துல வந்து இப்ப பாஜக எதிர்ப்பாளர்கள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு மோடை வந்து செட் பண்ணி வச்சிருக்கு டிஎம்கே. அது போல டிஎம்கே எதிர்ப்பாளர்கள் எல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக திமுக எதிரியான அதிமுகவும் கொள்கை பூர்வமாக திமுக எதிரியான பாஜகவும் வந்து ஒரே அணியில இருக்கிறாங்க. அப்ப திமுக எதிர்ப்பாளர்களுக்கு வந்து அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து நான் வந்து திமுக இந்த முறை திமுக தான் எனக்கு மெயினே, நான் பிஜேபி எதிர்க்க விட திமுக தான் ஒருபடி அதிகமா எதிர்க்க போறேன் அப்படின்னு விஜய் அஜெண்டா செட் பண்ணி களத்துல போனார் அப்படின்னா அப்ப அவருக்கு இந்த வாக்குகளும் போகலாமா இருக்கும், இந்த வாக்குகளையும் கணிசமாக உடையலாம். ஆனா விஜய் வந்து தன்னுடைய தீவிர எதிரியாக அவர் வந்து பாஜகவை செட் செய்வது போலதான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து கொள்கை எதிரிங்கிறது தான் ஆழமான எதிரி இல்லையா? கொள்கை எதிரின்னு சொல்றவங்க தான் ஒரு ஆழமான எதிரியாக மாறுகிறார்கள். அப்படின்னா விஜய் வந்து திரும்பவும் அதை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற போது வந்து அது கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ விஜய் வந்து திமுக அதிமுக ரெண்டு பேரோட வாக்குகளையும் இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளோட வாக்குகளையும் கணிசமாக எடுப்பாருங்கிறதான் பார்க்க முடியுது. அது வந்து இதுல அதிகம் இதுல குறைச்சேன்னு எனக்கு சொல்ல தெரியல.
சரி, ஓகே. அவர் மூன்றாவது களத்தில் இருக்கிறார். அதாவது மூன்றாவது ஒரு அணியாக தன்னை நிலைநிறுத்த நினைக்கிறார். அப்ப நால்முனை களமாக இருக்கிறது. சீமான் ஒரு பக்கம் பிரிப்பார், விஜய் ஒரு பக்கம் பிரிப்பார், அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி பிரிகிறது அப்படின்னா இது ஒரு கோயிலேஷன் கவர்மெண்ட்டாக தமிழகத்தில் முதல் முறை வரும் அப்படின்னு பலர் வந்து கருத்து இடுகிறார்கள். திமுக அதிமுகவை தவிர மற்ற அனைவரும் இதை சொல்கிறார்கள். குறிப்பா சொல்லணும்னா அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக, பாமக, டிடிவி அவர்கள், தமாக, இது மாதிரி இரு கட்சிகளும், அதே போல விசிகா பல சமயங்கள் பேசியதும் பார்த்திருக்கோம். இவர்கள் கூட்டணி ஆட்சின்னு கேட்கறது வேற, பட் ஆனா கூட்டணி ஆட்சி அமையும் எல்லோரும் கருத்திடுவது வேற. வாய்ப்பு இருக்கோ முதல் முறையாக ஒரு கூட்டணி, ஒரு தொங்கு சட்டசபை போன்ற சூழல் இருக்கோ?
இல்ல, நான் கூட அந்த கூட்டணியை பத்தி முன்பே எழுதியிருந்தேன். அதாவது சார், கூட்டணி ஆட்சி என்பதை மக்கள் விரும்ப மாட்டார்கள், அப்படி ஒண்ணு இங்க நடந்ததே இல்லை அப்படிங்கறதெல்லாம் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவருடைய விருப்பத்திலையும் அவர்களோட பர்செப்ஷன்லையும் தான் இருக்கு. நீங்க வந்து ஃபுல் மெஜாரிட்டி கொடுத்தா கூட்டணி ஆட்சி அமையக்கூடாதுன்னு ஒண்ணு இருக்கா? பிஜேபி வந்து 2019ல ஃபுல் மெஜாரிட்டி ஆட்சி, அவங்க கூட்டணி ஆட்சி தான்.
மோடி பண்ணியிருக்காரு.
நீங்க வந்து இப்ப வந்து என்டி உங்களுக்கு டிடிபி கூட அவங்களுக்கு தேவையான மெஜாரிட்டி இருக்குன்னு தான் நினைக்கிறேன் ஆந்திரால. ஆனா அவங்க கூட்டணி ஆட்சி தான் அமைச்சிருக்காங்க. நீங்க வந்து கூட்டணி ஆட்சி இப்ப 2006ல திரு கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக பதவியேற்கிறார். அவர் டெல்லியில கூட்டணி தான். தமிழ்நாட்டுல அவருக்கு போதுமான மெஜாரிட்டி வந்து இல்லதான். நினைச்சிருந்தால் காங்கிரசுக்கும் பாமகவுக்கும் கொடுத்திருக்கலாம். ஆனா அவங்க தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி கொடுக்கல. அது வந்து அந்த தலைவரோட கட்சியோட விஷயத்துல இருக்கக்கூடியது. அது டெல்லியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியும் பாமகவும் முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அவர்கள் வந்து அழுத்தி கேட்கல. அவங்க வந்து பார்கெனிங் பண்றப்ப சில தலைவர்களை வச்சு பேச வச்சாங்களே தவிர தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அது வந்து தலைவர்களுக்கும் கட்சிகளுக்கும் உட்பட்ட பரஸ்பர நம்பிக்கை, மரியாதை, நட்பு, தேவையை கருதிதான் இருக்கே தவிர அது வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமையறதுக்கு வந்து ஒரு சூழல் அப்படின்னு ஒண்ணு வந்து ஒரு தேர்தல் வழியா வர வேண்டியது இல்லை.
நீங்க வந்து திமுக ஜெயிச்சிருச்சுன்னா திமுக வந்து விசிகேவுக்கு மினிஸ்டர் கொடுத்தா யாரும் தடுக்க முடியாது.
ம்
அப்ப வந்து கொடுக்கலன்னா எங்களுடைய ஆதரவை நான் வாபஸ் வாங்குறேங்கிறத யாரையும் தடுக்க முடியாது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி ஆட்சிக்கான தேவை எப்போதுமே இருக்கு. அது இன்னைக்கு இல்ல, அது வந்து செல்வி ஜெயலலிதா, திரு கருணாநிதி போன்றவர்கள் இருக்கிறப்ப இருக்கதான் செஞ்சிச்சு, எப்போதுமே இருக்கு.
ம்
நீங்க வந்து எம்ஜிஆர் உடைச்ச காலத்துல இருந்தே இருக்குதான். ஆனா அதை வந்து இவங்க கொடுக்கல, அதை வந்து இவங்ககிட்ட யாரும் ஏன் பார்கெனிங் பண்ணி பெறல? ஏன்னா டெல்லியில ஆளக்கூடிய கட்சிகளுக்கு வந்து மாநில அளவுல அவங்களோட அந்தஸ்து கீழே போயிட்டு 40 சீட்டு பல்கா தமிழ்நாட்டுல இருக்கிறப்ப இதனுடைய தேவைகள் மாநில கட்சி அதிமுக திமுக போன்ற கட்சிகள்கிட்ட இருந்ததுனால அவங்களும் பிரஷர் பண்ணி கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு இதை விட டெல்லியை ஆள்வது முக்கியமாக போய்விடுறதுனால அது அவங்க கேட்டிருக்காம எல்லாம். இதுவே ஒரு மாநில கட்சி இதே மாதிரி ஷேர், இந்த ஈக்குவல் ஷேரை பிரிச்சுக்கிற மாதிரி ஒரு கட்சி இருந்துச்சுன்னா அவங்க ஒருவேளை அழுத்தி கேட்டிருக்கலாம். அது இங்க நடக்காமலே போயிட்டு காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சியாக இருந்ததுனால, காங்கிரஸ் கிட்ட 15% ஓட்டுக்கு மேல இருந்ததுனால அவங்க டெல்லியில ஆட்சி அமைக்கிறதுனால இவங்க கிட்ட அதை கேட்காம இருந்திருப்பாங்க. ஆனால் 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி ஆட்சிக்கான அதீதமான இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய கதவு திறந்திருக்குங்கிறது ஃபேக்ட்.
ம்
அதே போல நீங்க சொல்ற மாதிரி தொங்கு சபையெல்லாம் அமைஞ்சிருச்சுன்னா அப்புறம் இதை பத்தி கேள்வியே இல்லை. அது வந்து அதிகாரப்பூர்வமாவே கூட்டணி ஆட்சி தான். அது வந்து தலைவர்களோட தன்மைங்கிறதுல இருந்து எல்லாம் தாண்டி போயிட்டு.
ம் இப்போ சமீபத்தில் நாங்கள் வந்து ஒரு அனாலிசிஸ் போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருக்கீங்க கூட. அதில் வந்து நம்பர்ஸ் வந்ததாக பார்த்தோம். திமுக கூட்டணிக்கு 114 வந்திருந்தது கூட்டணிக்கு, அதிமுக கூட்டணிக்கு 98, 22 கிட்ட வந்து இழுபறியில் இருக்கிறது. அந்த இழுபறி வந்து 22 ஒரு சைடு போகலாம், பிரிஞ்சு பிரிஞ்சு போகலாம், 10 12ன்னு போகலாம், அது நமக்கு தெரியாது. அப்படி இருக்க ஒரு திமுகவுக்கோ இல்லை அதிமுகவுக்கோ 118ன்ற நம்பரை தொட முடியல அப்படின்னா அது வந்து ஒரு இதாகுன்றதை புரிஞ்சுக்க முடியுது. அப்படி ஒரு நிலைமை இருக்குன்னு கன்ஃபார்மாக நம்புறீங்களா?
இல்ல சார், நிச்சயமாக வந்து திமுக மேல வந்து வரலாறு காண திமுக எப்போதுமே மிகப்பெரிய ஆன்டி எதிர்கட்சியாக இருக்கும் போதே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக அது இருக்கு. ஆனா களத்துல வந்து அவர்கள் 1000 ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க. நீங்க வந்து பெண்களுக்கு வந்து இலவச பஸ் நிறைய அந்த மாதிரிலாம் அவங்க வந்து ஒரு நிறைய மாயாஜால திட்டங்கள்லாம் அறிவிச்சாலும் மக்கள் மத்தியில ஒரு கடும் வெறுப்பு இருக்கு. நீங்க வந்து அதை கொடுத்த திட்டங்களை முழுமையாக அமல்படுத்தாமல் அதுல அவங்க செய்யக்கூடிய நுணுக்கமான அந்த இதெல்லாம் மக்கள் வந்து ரொம்ப அருமையா தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ம்
நீங்க கிரவுண்ட்ல வந்து எடப்பாடியினுடைய 4 வருட ஆட்சி வந்து இதை விட மேலுங்கிறது பெரும்பாலான மக்கள் சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து அப்படியே அந்த கூட்டணிக்கு அதுக்காக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க போகிறார்களா என்றெல்லாம் தெரியல, அது களத்துலதான் தெரியும். ஆனால் நிச்சயமாக 70% மக்களுக்கு மேல இந்த ஆட்சி மேல அதிருப்தி தான் இருக்காங்க, சந்தேகமே இல்லை. அப்ப வந்து நீங்க அந்த அதிருப்தி வந்து என்னவாகும்லாம் தெரியாது. அப்ப நீங்க ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சியை சந்திக்கக்கூடிய ஆட்சியாக திரு மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து 2021 போலவோ அவர்கள் வழக்கமாக 2019 இருந்து சந்திக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற தேர்தலை போலவோலாம் இது அவங்களுக்கு நிச்சயம் இருக்க போறதில்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு வலிமையான கூட்டணியை அதிமுக போடுகிற போது இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து அதிமுக பாஜகவோட பாமக இது ஆல்ரெடி உதிரி கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு வலிமையான பிரச்சாரத்தை முன்வைக்கிற போது, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதே நோக்கம் என்கிற போது, அவர்கள் களத்துல இறங்கி பம்பரமாக சுழன்று அவருடைய டெல்லி அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்துகிற போது நிச்சயமாக இந்த ஒரு ஒரு நெருக்கடியான தேர்தல் நிலைக்கு தள்ள அதீத வாய்ப்பு இருக்கு. அதுல சந்தேகம் இல்லை. அதுல ஒண்ணு
இதுல பாமக
அந்த ஃபுல் மெஜாரிட்டியை வந்து திமுக முழு மெஜாரிட்டியை திமுக தொட முடியாத நிலைக்கு அது நகருமா என்றால் நிச்சயமாக நகரும். திமுக தோற்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லைங்கிற மாதிரிலாம் தேர்தல் இல்லை. திமுக நிச்சயமாக தோல்வியை தழுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது, அது சந்தேகமே இல்லை. அதை இவங்க வந்து எதிர்கட்சிகள் எப்படி பயன்படுத்திக்க போறாங்க, அவங்க எப்படி பிரச்சாரத்தை முன்வைக்க போகிறார்கள், அவர்களுடைய வியூகம் என்ன என்பதுதான் இதை வந்து முடிவு செய்ய போகுது.
சரி, ஓகே. இதுல நான் இன்னொரு கேள்வி கேட்கறதா இருந்தா, பட் அதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்டுறேன். நீங்க இப்போ திமுகவுடைய ஓட்டு பத்தி பேசும்போது விஜயுடைய ஓட்டை நான் இப்ப கேட்கணும்னு நினைக்கிறேன். விஜய் ஒருவேளை திமுகவுடைய ப்ராஸ்பெக்ட்ஸை டேமேஜ் பண்றாரோ, அந்த மைனாரிட்டி கன்சல்டேஷன் ஒரு பக்கமா குவியுது அப்படின்றப்போ அந்த பேட்டர்னை உடைக்கிறாரோ விஜய்?
விஜய் வந்து மைனாரிட்டி வாக்குகளை வந்து உடைக்கிறாரா என்னங்கிறது எனக்கு ஒரு முழு கிளாரிட்டி இல்லை. ஆனா நான் என்னால ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல முடியும்.
அட்லீஸ்ட் 60-40.
2021ல அதான் நான் அந்த அளவுக்கு கூட அதை பார்க்க முடியும். அதான் அதுல நமக்கு இன்னும் கொஞ்சம் தேர்தல் நேர முடிவு தான் சொல்லும்னு நினைக்கிறேன். ஆனா நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன் அதுல. அதாவது 2021இல் இந்த ஆட்சி அதிமுக ஆட்சி வீட்டுக்கு போயே ஆக வேண்டும், இந்த ஆட்சி ஏதோ ஒரு கொடும் இது அப்படின்னு நினைத்து பல பேர் வந்து, அதாவது முதல் தர வாக்காளர், முதல் முறை வாக்காளர்களோ அல்லது வந்து ஒரு 2011 பழைய திமுக ஆட்சிகளை மறந்தவர்களோ ஏதோ ஒரு தரப்பு வந்து ஸ்டாலின் தலைமையிலான திமுக வந்து பழைய காலத்தை போல இருக்காது, ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கையில வந்து மாற்றி வாக்களித்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் கம்ப்ளீட்டா அதிருப்தியில தான் இருக்காங்க. அதுல சந்தேகமே வேண்டாம். நிச்சயமாக விஜய் வந்து அதிமுக பாஜக வாக்குகளை விட திமுக கூட்டணியின் வாக்குகளை அதிகமாக எடுப்பாருங்கிறதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுல எனக்கு குழப்பமும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, விஜயனுடைய அந்த பாஜக எதிர்ப்பு, அவருடைய நுணுக்கமான அந்த கொள்கை பூர்வமான சில விஷயங்கள், அது எல்லாமே அந்த திமுகவிலிருந்து, அதாவது நான் நல்ல திமுக, நான் சிறப்பான திமுக அப்படிங்கிற ஒரு சின்ன ஜம்பை கொடுக்கணுங்கிறது தான் அவருடைய நோக்கமாகவே இருக்கு. எல்லா விஷயத்திலையும் அவர் வந்து அந்த திமுகவின் அதே வாய்ஸ்ல தான் பேசுறாரு. அப்படி இருக்கிற போது கிரவுண்ட்லயும் நீங்க பாத்தீங்கன்னா திமுக வந்து ஒரு மாற்றத்தை தந்துவிடும், மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி வந்து பழைய காலத்தை போல இருக்காதுன்னு நம்பினவங்களும் நிச்சயமா 2026 தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்க போவதில்லை. அவங்க வந்து விஜயை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை நோக்கி அவங்க நகர்றாங்கிறத நீங்க கிரவுண்ட்ல சாதாரணமா பார்க்க முடியும். அவங்க வந்து ஒரு மாற்றம் தேவை, அவங்க மீண்டும் வந்து இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட தயாரா இல்லை. அப்ப வந்து அவங்களுக்கு கண்ணு முன்னாடி பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல புதிய சக்தியான விஜய்க்கு அதீதமான ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Minority வாக்குகள்னு நான் பாக்குறத விட ஒரு கேஸ்ட் காம்பினேஷன் வாக்கையே வந்து விஜய் வந்து கணிசமாக திமுகவிடமிருந்து உடைக்கிறாரோன்னு எனக்கு தோணுது.
One final last.
அதாவது எண்ணிக்கை சிறிய சமூகங்கள்ல வந்து கணிசமான ஓபிசி சமூகங்கள், எண்ணிக்கை சிறிய சமூகங்கள், அதே மாதிரி வந்து நிறைய இப்ப வந்து பெண்களை வந்து மையமாக வைத்து திமுக வந்து ஒரு திட்டம் மூவ் பண்ணிருக்காங்கல்ல. இப்ப வந்து 1000 ரூபாய் பணம், இலவச பஸ், அதுல இருந்தெல்லாம் பெரிய பலனளிக்காத பல பெண்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்னு அவங்க நம்புறவங்க எல்லாம் விஜய் நோக்கி நகர்வதை போல தெரிகிறது. அதே போல நீங்க வந்து அந்த முதல் முறை வாக்காளர்கள் பல திமுக குடும்பங்களில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் செட்டப்ல இருந்தே வெளில போறாங்க. அப்படி நீங்க பாக்குற போது விஜய் வந்து நிச்சயமாக திமுகவினுடைய வாக்குகளை சேதாரத்தை ஏற்படுத்துவார். ஆனால் நீங்க வந்து திமுக மட்டும் ஏற்படுத்த மாட்டாரு, அதிமுக எல்லா கட்சியிலும் அவர் ஏற்படுத்த தான் போறார். ஆனா விஜயை நீங்க கவனிக்க வேண்டிய இடம் என்னன்னா, 2019க்கு பிறகு திமுக கூட்டணியிலிருந்து வாக்குகளை சேதப்படுத்த ஒரு சக்தி கூட இங்க வரல. நீங்க எல்லாருமே அதிமுக வாக்குகளை தான் பெருமளவு சேதப்படுத்தினவங்க இருந்தாங்க. ஆனால் முதல் முறையாக விஜய் வந்து திமுக வாக்குகளை சேதப்படுத்துவதில் ஒரு எரிகல்லாக வந்திருக்கிறாருங்கிறது எனக்கு டவுட்டே இல்லை. திமுக நிச்சயம் 2-3% வாக்குகளை இழந்தால் கூட அவர்களுக்கு பேரிடியாக இருக்கும் பல தொகுதிகள்ல.
Okay, final last question Thiru Sundarraja Cholan. நான் இதில் கேட்கறது, திரு குருமூர்த்தி அவர்கள் இந்த பாமக பிரச்சனையில் அவர் உள்ள போய் திரு ராமதாஸிடமே நேரடியாக பேசியதை பார்த்தோம். இதில் வந்து ஏகப்பட்ட மூமெண்ட்ஸ் நடக்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் தேமுதிக கூடமும் பாஜக பேசி வருவதாக தகவல்கள் இருக்கிறது. உங்களுக்கு மற்ற கூட்டணி கட்சிகளையும் அரவணைத்து, அதாவது இபிஎஸ் அவர்களுக்கு செட் ஆகலனா கூட டிடிவி அவர்களையும் உள்ள அகாமடேட் பண்றதுக்கு பாஜக வியூகம் வைத்திருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. மாசத்துக்கு ஒரு டைமாவது நான் வந்துருவேன் அப்படின்னு திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி திரு அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியில் இல்லை இருந்தும் கூட அவருக்கு மாநில தேர்தலில் அதிக நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம், அவருக்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் இருந்தாலும் மாநில அளவில் தேர்தலில் பயன்படுத்துவோம் பெரிய அளவில் அப்படின்னு பேட்டியிலேயே சொல்லியிருக்கிறார் அமித்ஷா. ஸோ ஏதோ ஒரு திட்டத்தோட தான் பாஜக மேலிடம் இயங்குகிறதோ, இந்த 26 ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்காங்களோ, முந்தைய 21 முன்பு போல இல்லாமல் ரொம்ப சீரியஸாக தமிழக தேர்தல் எடுத்திருக்கிறார்களோ?
இல்ல, நிச்சயமா நீங்க வந்து பாஜகவை பொறுத்தவரை எல்லா தேர்தல்களையுமே அவர்கள் ஒரே போலதான் அணுகிறார்கள். அவங்களுக்கு வந்து தேர்தல்னாலே அவங்க தன்னுடைய முழு பலத்தை காட்ட வேண்டும் என்பதுதான் நோக்கம். நீங்க 2021ல வந்து அவங்க வந்து முழு பலத்தை காட்ட நினைத்தார்கள். ஆனால் இபிஎஸ் சில விஷயத்துக்கு ஒத்துக்கல. அதே மாதிரி 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சியோட அந்த தேர்தல் நடந்துச்சு. சோ அதனால ஆனா அதுலயே அவங்க டைட் ஃபைட் கொடுத்தாங்கிறதெல்லாம் யாரையும் மறுக்க முடியாது. அன்னைக்கே பாஜக அதிமுக கூட்டணி அங்கீகரிக்கப்பட்ட கூட்டணியா தான் இருந்துச்சு. மக்கள் மத்தியில் அந்த கூட்டணி 40% வாக்குகளை வாங்கிருந்துச்சு. அது எளிமையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதே போல 2024ல மனஸ்தாபங்கள், நோக்கங்கள், வெவ்வேறு காலங்கள், என்ன வேணாலும் நோக்கங்களை புரிஞ்சிருக்கலாம். கூட்டணி சேர்றதும் பிரியறதுக்கும் 1000 நோக்கங்கள் இருக்கு. அதே மாதிரி அவங்க அதை புரிஞ்சு ஒன்னா சேர்ந்தாலும் சரிதான். இப்போதைக்கு வந்து அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும், இந்த கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிற போது முதலில் அடிப்படையில் பிஜேபி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படின்னா, கடந்த காலங்களில் இருந்த மோடி வெறுப்பு என்பது நீங்க 2019, 2021, 2024 எல்லா தேர்தல்களிலும் அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு குறைந்து வந்து கொண்டே இருக்கிறது. நீங்க வந்து ஒரு தேர்தல்ல எல்லா தேர்தலையும் உங்களுடைய முழு பலத்தை காட்டி நீங்கள் வேலை செய்கிற போது அந்த மோடி வெறுப்பு, மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு குறைவதை முழுவதாக நீங்கள் அறுவடை செய்ய முடியும். அதுல சந்தேகமே இல்லை. 2024ல பிஜேபி வாங்கின 11.24% வாக்குகள் என்பது, அந்த வாக்குகள் இந்த 12 நியர்பை 12% வாக்குகள் 50 லட்சம் பேருக்கு மேல வாக்களிச்சிருக்காங்க. அந்த கூட்டணிக்கு கிட்டத்தட்ட 80-82 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடி நியர்பை. நீங்க வந்து இன்னொரு ஒரு 40-50 லட்சம் சேர்த்து வாங்கியிருந்தா ஒரு மிகப்பெரிய ஆளும் கட்சிக்கான அந்தஸ்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு கட்சியாக அது மாறி இருக்க வேண்டிய கூட்டணி அது. அப்ப நீங்க தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு, பாஜக வெறுப்பு என்பதெல்லாம் களத்துல ஜீரோ. அது வந்து ஒரு பொய்யான போலித்தனமான குற்றச்சாட்டு. என்னைக்குமே நான் சொல்றேன், பிஜேபி வெறுப்பு என்பது சிறுபான்மையினர்கள் மத்தியில் திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளால் ஊதி பெருக்கப்பட்ட ஒரு உருவம். எந்த இந்துக்கள்கிட்டையும் வாண்டடா போய் பிஜேபி எதிர்ப்புலாம் ஒண்ணு இல்ல. கட்சியோட அடிப்படை கட்டுமானம் இங்க வீக்கா இருக்கு. கட்சியோட வளர்ச்சி இன்னும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய கட்சிகள் அளவுக்கு வரலைங்கிறதுனால வாக்குகளோட சதவீதம் குறைச்சலா இருக்கு. நீங்கள் அதிமுக போன்ற கட்டமைப்பை பிஜேபி உருவாக்குகிற போது, திமுக போன்ற கட்டமைப்பை நோக்கி அது நகர்கிற போது, அதுக்கு எல்லா கிளைகளிலும் அதுக்கு கணிசமான வாக்குகள் உருவாகிற போது அந்த கட்சி தானா 11ல இருந்து 30 போயிட போகுது. அப்ப வந்து பிஜேபி வந்து ஏற்கத்தக்க கட்சியோ வெறுக்கத்தக்க கட்சியோ எல்லாம் இல்ல. அப்படி இருந்தா எப்படி சார் இத்தனை லட்சம் வாக்குகளை வாங்க முடியும்? அப்ப எப்படி இவ்வளவு பேர் வாக்களிச்சிருக்காங்க? பல இடங்கள்ல சட்டமன்ற ரீதியா அவங்க நம்பர் 2 எல்லாம் போயிருக்காங்களே எப்படி? அப்ப இந்த என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூருக்காக மோடியை வரவேற்கிறார்கள், மோடியோட ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக மோடியை வரவேற்கிறார்கள். கண்ணுக்கு முன்னால் பலர், நான் கண்ணால பாக்குறது திமுக காரங்களே ராகுல் காந்தியை தூக்கி சுமக்க முடியாது என்று சொல்கிற குரல் எல்லாம் கேட்கிறேன். அதாவது மோடி வந்து ஒரு காலத்தில் நேருவுக்கு இருந்த பிம்பம் இன்று மோடிக்கு தமிழகத்தில் இருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி மறுத்து பேசுறாங்கன்னா அவங்க பொய் சொல்றாங்க. ஆனால் அது வாக்குகளாக ஏன் மாறவில்லை என்றால் அமைப்பு பலம். நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து சுதந்திர காலகட்டத்திலே மிகப்பெரிய கட்சி சார். அந்த கட்சி வந்து மேல இருந்து 100ல இருந்து 5 இருக்கு. ஆனால் பிஜேபி 0ல இருந்து அவங்க 11 ஆயிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. விட்டறிந்த பந்து மேலே இருந்து கீழே வர்றதுக்கும் கீழே இருந்து விட்டறிந்த பந்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த பந்து இப்பதான் மேல போயிட்டு இருக்கு, காங்கிரஸ் கீழே வந்த பந்து. சோ ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு தேசிய கட்சிகள்னு பேசக்கூடாது. நீங்க வந்து இன்னும் சொல்ல போனா 100 ஆண்டுகளாக ஒரு தேசிய கட்சியாக காங்கிரஸ் செய்த எல்லா பிழைகளையும், காங்கிரஸ் வந்து டெல்லியிலிருந்து அது இங்க தமிழ்நாட்டை அணுகிய முறைகளுக்கும் அந்த பிரச்சனைகளையும் சேர்த்து தன்னுடைய சங்கிலிகளாக தன்னுடைய கைகளில் மாட்டிக்கொண்டு உழைச்சி வருது பிஜேபி. நீங்க அண்ணாமலை சொன்னது போல ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு, இந்த எல்லா பிரச்சனையும் காரணம் காங்கிரஸ் தான். ஆனா அதை இன்னைக்கு பாஜக அனுபவிக்க வேண்டிய சேவை இருக்கு. அப்போ வந்து அது வந்து 2 மடங்கு தன்னுடைய உலோக தன்னுடைய பலத்தை வந்து கொடுத்து சண்டை போட்டு வருது. அப்படி இருக்கிறப்பே அது இவ்வளவு தூரம் வந்திருக்குது. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, டெல்லி பாஜக முழுமையாக தன்னுடைய முழு எடையை கொடுக்க தயாராக இருக்கிறது. அது வந்து மிக தெளிவாக தன்னுடைய வியூகத்தை வகுத்திருக்கிறது. 2026ல திமுக தோற்கடிக்கப்பட வேண்டிய சக்தியாக இருக்கிறது ஒரே காரணம் வந்து ஒரு மக்கள் விரோத ஆட்சியை தான் முன்னிறுத்துறாங்க.
நீங்கள் வந்து திமுக மீண்டும் வெற்றி பெற்று வருகிற போது அது அதனுடைய கோரமோ இன்னும் அதனுடைய ஆட்சி வந்து இன்னும் மோசமா மாறலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்கலாம். இல்ல அவங்களுக்கு இன்டர்னல் ரிப்போர்ட்ஸ் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க டெல்லி ஆள்றப்ப அவங்க 29 தேர்தலை மையமாக வைத்து அது 26இல் பாஜக திமுக கூட்டணி தோற்றே ஆக வேண்டும் என்கிற நோக்கமாக கூட இருக்கலாம். என்ன காரணம்னா, நீங்கள் இன்றும் காங்கிரஸை இந்தியா முழுக்க கைவிட்ட பிறகு அதை தூக்கி சுமக்கக்கூடிய கட்சியாக திமுக இருக்கு. திமுக ஒன்னும் காங்கிரஸ் வெற்றி பெறணும்னு தூக்கி சுமக்கிறாங்களா இல்ல. ஒருவேளை காங்கிரஸை விட்டுட்டா நமக்கும் அந்த வாக்குகள்லாம் வராம போயிடுமோ, என்ன கூட்டணி பலத்துல மட்டுமே நிற்கக்கூடிய கட்சியாக திமுக இருக்கிறதுனால அவர்களாலையும் காங்கிரஸை விட முடியல. ஆனால் திமுக காங்கிரஸை தூக்கி சுமப்பது அது வந்து இந்திய அளவுல காங்கிரசுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு வாய்ப்பை தரக்கூடிய புள்ளியா இருக்கு, அவர்கள் கணிசமான தொகுதியை வெல்வதற்கு அது காரணமாக இருக்கிறது அப்படிங்கிற வந்து ஒரு நிச்சயமான ஒரு டெல்லி அரசியலை மையமாக வைத்த காழ்ப்பு கூட பிஜேபிக்கு இருக்கும். சோ அதனால நீங்கள் உண்மையிலேயே காங்கிரஸ் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கம் அவர்களுடைய காங்கிரஸ் ஆதரவால் தான் வந்திருக்கும். அப்ப நிச்சயமாக 26இல் திமுக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்கிற முழு முதற் மூச்சோடு அமித்ஷா இறங்கியது போலதான் தெரியுது. சோ அதற்காக அவர்கள் எந்த வியூகத்தையும் வகுப்பார்கள், அதை நோக்கி நகர்வார்கள். அதெல்லாம் ஒன்றும் டவுட்டே வேண்டாம்.
ரொம்ப நன்றி திரு சுந்தரராஜ சோழன். இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயிலா பல விஷயங்கள் குறித்து பேசியதற்காக மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி, வணக்கம்.